ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே 35ங்க, 35வது நாள். வாங்க நம்ம ஆடு கட்டுற இடத்துக்கு போயிடலாம் டைரெக்டாக. இன்றைக்கி அதோட உடலமைப்பில் என்ன மாற்றம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பாருங்கள், கால் அடி சத்தம் கேட்டோடனே சவுண்டு விடுது. கொஞ்சம் தட்டு எடுத்து போடுவோம். கொஞ்சம் இன்னைக்கு அடிவயிறு நல்லா இறங்கியிருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்னு தான் தோணுதுங்க. இது வந்து 2 பல்லு ஆடு. இப்போ தான் இங்கே வந்து தான் ஒரு பல்லு இருக்கும் போதே வந்து டவுட்டாக இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது பல்லும் போட்டிருக்கு. ரெண்டாவது பல்லு போட்டு ஒரு 2-3 மாதம் இருக்குங்க. அதோட வயிற்றுலையும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அசைவு தெரிகிற மாதிரி தெரியுது. மடியும் வந்து காம்பு கொஞ்சமாக நீண்டுகிட்ருக்கு. இன்னும் ஒரு முழுசாக ஒரு மாதம் ஆகும். ஏன்னா குட்டியாக இருக்கும்போது கன்ஃபார்ம் பண்ண முடியாது தலையீத்தாடுங்களை. அதில் வந்து பார்த்தீங்களா, நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். இந்த மடியை வச்சு இது வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்குமா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். வயிறு வந்து கொஞ்சமாக பெருசாகிட்டு இருக்கிறது என்னால் கவனிக்க முடியுதுங்க இந்த ஆட்டுக்கும். இது நம்ம பிறகு பார்ப்போம். இது பேர் ராஜாத்தி. இது நம்ம பிறகு பார்ப்போம். இப்போ கவனிச்சிங்களா, இதோட வயிற்றில் கொஞ்சம் ஒரு மூமெண்ட் தெரிஞ்சிச்சு. ஓகே, மடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே இருக்குங்க. நல்லாவே இறங்கிட்டுருக்கு. நீங்கள் தொடர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், இந்த பருமன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிறது உங்களுக்கு தெரியும். காம்பு பகுதியும் கூட வந்து அதோட தடிமன் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்குங்க. ஆனால் குழி உழுவுறது வந்து நல்லா ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்குது. வால் பகுதியில் குழி உழுவுறதும் கொஞ்சம் தெரியுது. இது முன்னெல்லாம் பயங்கரமாக குதிச்சுட்டு ஓடுங்க இந்த ஆடு. இப்போ கொஞ்சம் அமைதி ஆகிருக்கு. முன்னெல்லாம் வயிற்றுல குட்டி இருந்தாலும் என்னமா குதிச்சுட்டு எகிரி குதிச்சுட்டு அப்படி இப்படி ஓடும், தாவி குதிச்சுட்டு ஓடும். இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்குது. ஓகேங்க, இவ்வளோதாங்க சேஞ்சஸ் இன்றைக்கி. இன்னைக்கு கன்ஃபார்மாக போடாது. இதோட அமைப்பு இது இன்றைக்கி கன்ஃபார்மாக போடாது. மறுபடியும் நாளைக்கு போடுதா, நாளைக்கு ஏதாவது சேஞ்சஸ் அமைதான்னு பார்க்கலாம். இனிமேல் இருக்கிற ஒவ்வொரு நாளும் வந்து என்றைக்கு வேணாலும் போடலாங்க. நாளைக்கு நான் அவுத்து விடும் போதே பார்ப்பேன், கோலை எதுவும் அடிச்சிருக்கா, பின்னாடி எதுவும் அடிச்சிருக்கான்னு பார்ப்பேன். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு பார்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் அது குட்டி போடுற டைம் நெருங்கும் போது உங்களுக்கு கன்ஃபார்மாக எடுத்து போட பார்க்குறேன். மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம் அதோட உடலமைப்பில் ஏதாவது சேஞ்சஸ் ஆயிருக்கான்ட்டு. அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. நானும் உங்களை போலவே ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம். பை.